இந்த அம்மாவை udumalpet அரசு மருத்துவமனை முன்பு பார்த்தேன். உட்கார்ந்து அழுதுட்டு இருந்தாங்க தனியாக. எனக்கு மனசு கேட்கல. உடனே பக்கத்தில் ஒரு ஹோட்டலுக்கு போயிட்டு என்னால் முடிஞ்ச 4 இட்லி வாங்கி கொடுத்தேன் நண்பர்களே. இன்னைக்கு நீங்களும் இது போல் யாராவது தனியாக உட்காந்து அழுதுட்டு இருந்தாங்கன்னா அவங்கள பார்த்துட்டு சும்மா போகாதீங்க. ஏதாவது உங்களால் முடிஞ்ச சின்ன ஒரு ஹெல்ப்பு, ஒரு வேலைக்காவது உதவிடுங்க நண்பர்களே. எனக்கு ரொம்ப இன்னைக்கு கண் கலங்கிருச்சு இந்த அம்மாவை பார்த்த உடனே. எனக்கு மனசு கேட்கல நண்பர்களே. அழுகாதீங்க, நான் இருக்கேன், சரிங்களா? சரிங்களா, நீ சாப்பிடுங்க. ஆ சரிங்க, நான் போயிட்டு வரட்டுங்களா? அது சாம்பார் சிந்தி போயிருப்போது, சூடாக இருக்கு, சாப்பிடுங்க. சந்தோஷம்.